நைனா, என்ன நைனா, தட்டிச்சா?
இந்த வார ரிலீஸில்
ஃபுல்லு குடி.
ஃபுல் குடி, ஃபுல் குடியில மட்டி ஆயிட்டேன்.
இப்போதெல்லாம் தலைப்பு ஆடியன்ஸை கவர வேண்டும், அவ்வளவுதானே தவிர தலைப்புக்கும் படத்தின் கதைக்கும் 100% பொருத்தம் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அந்த வகையில் அமெரிக்க சீரியல் ஒன்றின் முக்கிய கேரக்டர் ஒன்றின் பெயர்தான் டெக்ஸ்டர் மார்கன் என்பது. அதைத்தான் டைட்டில் ஆக்கியிருக்கிறார் டைரக்டர் சூரியன் ஜி. இந்த படம் ஒரு சைக்கோ த்ரில்லர். உளவியல் ரீதியாக பார்த்தால் 10 பைசா விஷயத்துக்கு கூட ஒரு கொலை நடக்கும் என்பது போலத்தான் உளவியல் குழப்பத்தால் ஒரு மனிதன் கொலையும் செய்வான் என்பதை காட்டுகிறது இந்த படம். ஹரீஷ் பெராடிக்கு முக்கியமான ஒரு கேரக்டர். அவரை வில்லனாக மட்டுமே பார்க்காதீங்க என்று சொல்வது போல பரிதாபத்துக்குரிய பாதிப்புக்கு ஆளானவராக வழக்கமான நடிப்பில் மிரட்டுகிறார். முன்கோபம் நிறைய எதிரிகளை சம்பாதித்து கொடுக்கும் என்பதற்கு உதாரணமாக ஹீரோ ராஜீவ் கோவிந்த் கட்டுமஸ்தான உடல்வாகு, உயிருக்குயிரான காதலியை இழந்து தவிக்கிறார். அவரது காதலியாக கண்ணை கவரும் காஸ்டியூம்ஸில் கின்னென்று இருக்கிறார் யுக்தா பெர்ரி. காஸ்டியூம்ஸால் அவர் அழகா, அவரால் அந்த காஸ்டியூம்ஸ் அழகாக இருக்கிறதா என்று விதவிதமான காஸ்டியூமில் அசத்துகிறார். சைக்கோ வில்லன் அபிஷேக் ஜார்ஜ் வில்லத்தனத்தில் நடிப்பை வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார். சித்தாரா விஜயனை கட்டி போட்டுவிட்டு அவர் முன்பு லுங்கியை அவிழ்த்து காட்டுவதெல்லாம் வரம்பு மீறிய செயல். ஆதித்ய கோவிந்தராஜின் ஒளிப்பதிவும் ஸ்ரீநாத் விஜய் இசையும் படத்துக்கு கனகச்சிதமாக பொருந்தி இருக்கிறது. காதலியை இழந்ததால் எப்போதும் குடி போதையில் மிதக்கும் ஹீரோவை அதிலிருந்து மீட்க பழைய நினைவுகளை அழிக்கும் புதிய சிகிச்சை செய்வது, அப்புறம் அவர் நார்மல் ஆகி இன்னொரு பெண்ணுடன் சகோதர பாசத்துடன் பழகுவது, ஹரீஷ் ஃபெராடி வயதான ஒரு ஜோடியை ஒரு காரணத்திற்காக கட்டி போட்டு துன்புறுத்துவது என்று டிஃப்ரெண்டாக இருக்கிறது டெக்ஸ்டர் படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.